பீகாரில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி வாக்கு வங்கிக்காக இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்கள் முஜ்ரா நடனம் கூட ஆடுவார்கள் என்று பேசினார். முஜ்ரா நடனம் என்பது கவர்ச்சி நடனம் என்று சிலர் விளக்கம் அளித்திருந்தனர். பிரதமரின் இந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பிரதமர் மோடி தனது பேச்சால் ஒட்டுமொத்த பீகார் மக்களையே அவமானப்படுத்திவிட்டார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். இதேபோல் பிரதமர் மோடியின் முஜ்ரா நடன பேச்சை கேட்டு தான் வெட்கப்படுவதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். சண்டிகரில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரியங்கா காந்தி, மொத்த நாடே பணவீக்கம் குறித்தும் வேலையின்மை குறித்தும் கவலைப்படுகிறது. ஆனால் பிரதமர் மோடி மட்டும் ஹிந்து முஸ்லிம் இடையே பிரிவினையை தூண்டிவிடுவதில் மிகவும் ஆவலாக இருக்கிறார் என்று குற்றம் சாட்டினார். பிரதமரின் இந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் தேஜஸ்வி யாதவ், பரந்த இதயங்களை கொண்ட இந்தியாவில் ஒரு பிரதமரின் பேச்சு இப்படியா இருப்பது என்று காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். மோடிக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், பிரதமர் பதவிக்கான கண்ணியத்தை மனதில் வைத்து தாங்கள் பேசவில்லை என்றும் தேஜஸ்வி விமர்சித்துள்ளார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் உயர்கல்வித்துறையில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு சிறந்து விளங்குவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரிகளில் சேரும் மாணவியர்களின் எண்ணிக்கை முப்பத்து நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் தலைமுறை பட்டதாரி மாணாக்கர்களுக்கு கல்வி கட்டண சலுகைக்காக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு, ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டம், சென்னை மாநில கல்லூரியில் அறுபத்து மூன்று கோடி ரூபாய் செலவில் முத்தமிழறிஞர் கலைஞர் அரங்கம் கட்டப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு உயர்கல்வியில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்வதோடு மட்டுமின்றி பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக திகழ்வதாகவும் பெருமிதமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஏழு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு நிரந்தர கட்டடம் கட்டுவதற்கு நிர்வாக அனுமதி மற்றும் நிதி ஒப்பளிப்பு செய்து அரசாணை வெளியிடப்பட்டதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உயர்கல்வி நிறுவனங்களை உயர் சிறப்பு மையங்களாக தரம் உயர்த்துவதில் அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் முடிந்ததும் அன்று மாலை டெல்லியில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் குறித்தும் ஜூன் நான்காம் தேதி நடைபெறும் வாக்கு எண்ணிக்கையின் போது கடைபிடிக்க வேண்டிய அம்சங்கள் குறித்தும் அவர்கள் ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
முன்னாள் பிரதமர் நேரு நினைவு தினத்தையொட்டி டெல்லியில் அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக பிரதமராக இருந்த நேரு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு மே இருபத்தி ஏழாம் தேதி காலமானார். அவரது அறுபதாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அக்கட்சியின் நாடாளுமன்ற தலைவர் sonia gandhi, ராஜ்யசபா எம்பி அஜய் மக்கான் உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.